வேல் விருத்தத்தில் நான்காவது செய்யுள். முருகனோட வேல் ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்ம யாராவது பக்தர்கள் ஒரு ஆபத்து அப்படின்னா எவ்வளோ பராக்கிரமத்தோட அந்த வேலாயுதம் கிளம்பி வரும். அந்த வேலோட வருகை போர்க்களத்தில் வந்து அது வரும்போது என்ன மாதிரி ஒரு இம்பேக்ட், என்ன விளைவை அது ஏற்படுத்துது, வேலோட என்ட்ரி எப்படி இருக்குது, அதோட பராக்கிரமம், அதோட வேகம், அதனால நடந்தவைகள்லாம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க.
அண்டர் உலகம் சுழல எண் திசைகளும் சுழல அங்கியும் உடன் சுழலவே அலைகடல்களும் சுழல அவுணர் உயிரும் சுழல அகில தலமும் சுழலவே மண்டலம் நிறைந்த ரவி சதகோடி மதி உதிர மாணப் பிறங்க அணியும் மணி ஒலியினில் சகல தலமும் அருளச் சிரம வகை வகையில் சுழலும் வேல்.
மணிகள்லாம் கட்டி அலங்கரிக்கப்பட்ட வேல், அந்த வேர்படை கிளம்பி வரும்போது பார்க்கறதுக்கு வந்து எவ்வளோ பிரமிப்பாக இருக்குது, எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. அந்த வேலோட என்ட்ரி போர்க்களத்துக்குள்ளே நுழையும் போது என்ன மாதிரி விளைவெல்லாம் அது ஏற்படுத்துது, எல்லாரும் பார்த்து பயப்படுறாங்களாம், ஒரு அச்சம் இருக்காம். சுழண்டு சுழண்டு வருதான் அந்த வேற்படை, அதோட சேர்ந்து என்னெல்லாம் சுழலுது அப்படின்னு ஆசிரியர் சொல்றார். தேவலோகம் மற்றும் அண்ட சராசரம் எல்லாம் சுழல எண் திசைகளும் அதோட சேர்த்து அஷ்டதிக் பாலகர்களும் சுழல எல்லாவற்றையும் பொசுக்கி அழிக்கும் அந்த அக்னி பகவான் அவரும் சேர்ந்து சுழல அலையாடும் அந்த கடல் சுழல அரக்கர்களும் என்ன நினைக்கிறாங்களாம், அவ்வளோதான் நம்மளோட அழிவு காலம் வந்துடுத்து அப்படின்னு சேர்ந்து அவங்களும் சுழல அவர்கள் ஆண்ட அந்த பிரபஞ்சம் இருக்கு இல்லையா, அந்த அகிலமும் சேர்ந்து சுழல நூறு கோடி சூரியன் சந்திரன் இதெல்லாம் கீழே உதிரும் வகை ஒரு பெரிய போர் முரசு. அந்த மாதிரி போர் முரசு ஒளியோட அணிகலன்கள் மணிகள் சத்தத்தோட எல்லா உலகமும் சுழலும்படி யாருக்கும் என்ன நடக்குதுன்னு புரியல, புரியா வகையில் வரும் அந்த வேல் யாரோடது அப்படின்னு சொல்றாங்க.
தண்டமுடம் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கனுடனும் பகடு தன்புறம் வருஞ்சமனையான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சல் என மென்சரண கஞ்சமுதவும் கருணைவேள் கந்தன் முருகன் குமரன் வன் குறவர் தம் புதல்வி கணவனடல் கொண்ட வேலே.
இங்கு கடைசி காலத்துல யமன் வரும்போது அந்த நேரத்துல உயிர் பயம் மரண பயம் நம்மளை எப்படி வாட்டும், அப்போ முருகப்பெருமான் வந்து பயப்படாத நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த முருகனோட வேலாயுதம் தான் அப்படிங்கிறத சொல்றாங்க. இங்கே யமனை டிஸ்கிரைப் பண்றாரு. கொடிய தண்டாயுதம் வச்சிருக்காரு யமன் கையில, அப்புறம் பாசக்கயிறு இன்னொரு கையில, சந்திர சந்திரனோட பிறை போல வளைந்த கொடுமையான கொடூரமான அந்த பற்கள். அதுக்கப்புறம் கண்கள் பார்க்க எப்படி இருக்கு? நெருப்பை உமிழற மாதிரி இருக்கு அவரோட கண்கள். கரிய நிறத்தோட இருக்கிறார். எருமை மேல வருகிறார். யாரு? யமன். அந்த யமனை பார்த்தோன்னா நான் கடைசி காலத்துல அலறுவேன் இல்லையா, பயந்து போய் அலறும் போது அஞ்சாதே நான் உனக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. யாரு? நம்ம முருகப்பெருமான். அந்த கந்தன் குமரன். அதுக்கப்புறம் யாரோட மணவாளனவன்? வள்ளி குரமகளோட கணவனுமான அந்த முருகன் திருக்கையில இருக்கிற இந்த வேல் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். உலக மக்கள் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிற ஒரு பயம் என்ன? மரண பயம்தான் இல்லையா? வாழ்வு முடிகிற அந்த ஸ்டேஜில் உடலை விட்டு உயிர் நீங்கும் அந்த கடைசி நேரத்தில் மனம் கலங்கி போயிருக்கும், கண்கள் மங்கும், காது கேட்காது, அந்த திறனை இழந்துடும், மற்றும் உடல் எல்லாம் கலங்கி உள்ளம் கலங்கி இருக்கும். என்னென்ன சுழற்சிகளோ நடக்கும். அதை தான் இங்கே மேலே பாட்டில் அவர் சொல்கிறாரு. நம்ம அப்படி தான் புரிஞ்சுக்கணும். அந்த கடைசி நேரத்தில் உடலும் மனசும் ரொம்ப படும் அவதி, அந்த கலங்கிய நிலை, அந்த போராட்டத்தை அதை குறிக்கிற மாதிரி தான் இங்கே சொல்கிறாரு. அந்த நேரத்தில் நம்ம முருகனை நினைத்து சரணடைந்தால் அந்த மரண பயம் நீங்கும், ஞானம் பிறக்கும். ஞானம் இருந்தாலே மரணம் அப்படிங்கிறது ஒன்றும் நம்மளுக்கு பெரிய பயமாகவே இருக்காது இல்லையா? ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும் நம்மளுக்கு. எப்போ ஒரு நாலேஜ் இருக்கோ, ஒரு விஸ்டம் இருக்கோ, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோமோ அப்போ கிளாரிட்டியும் கிடைக்கும். அப்போ அந்த ஃபியர், அந்த ஆன்சைட்டி, ஒரீஸ் எதுவுமே நம்மளுக்கு இருக்காது. முருகன் எப்பயுமே கூட வருவான் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு கிடைச்சிடுத்துன்னா ஒரு அமைதி கிடைக்கும். அந்த நம்பிக்கை வந்து நம்ம எந்த சேலஞ்சையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்மளை ரெடியாக்கும். இதனால் நம்மளுக்கான மெசேஜ் என்ன? முருகனை நம்ம மனமாற வழிபட்டால், அந்த வேலாயுதத்தை வழிபட்டால் மரண பயம் இல்லை, மரணம் வராது அப்படிங்கிறத இங்கே Arunagirinathar நம்மளுக்கு சொல்கிறார். மனம்ங்கிறது பிரபஞ்சம் மாதிரி இல்லையா? எல்லையே கிடையாது நம்ம மைண்டுக்கு, என்னென்னவோ திங்க் பண்ணோம் இல்லையா? ஸோ அப்போ வந்து பிரளயம் மாதிரி இருக்கும் மனசு, ரொம்ப குழப்பமாக இருக்கும். அதுதான் இந்த பாட்டில் பிரளயம் மாதிரி குழம்புறது, சுழற்சி எல்லாம் அவர் வந்து சொல்கிறாரு. நம்ம மனசு தெளிவடையணும்னா ஞானம் வேணும். எந்த குழப்பம் வந்தாலும் அந்த ஞானம் அதை அடக்கி மனசு அமைதியாக்கும் இல்லையா? அதுதான் இதோட மெசேஜ். ஞானம் பெற்ற மனம் எப்படி இருக்கும்? நல்ல கிளாரிட்டியோடு இருக்கும், கலங்காமல் இருக்கும், மரணத்தை விரட்டும். அடுத்தது வேல் விருத்தத்தோட ஐந்தாவது செய்யுள்.